சட்டமேதை அண்ணல் அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் மிகவும் இழிவுபடுத்தி பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து பம்மல் தெற்கு பகுதி திமுக சார்பில் செங்கல்பட்டு மாவட்டம் பல்லாவரம் அடுத்த பம்மல் இரட்டை பிள்ளையார் கோவில் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் தாம்பரம் மாநகராட்சி ஒன்றாவது மண்டல குழு தலைவரும் பம்மல் தெற்கு பகுதி கழக செயலாளருமான வே. கருணாநிதி அவர்கள் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பதவி விலக கோரியும் மன்னிப்பு கேட்க கோரியும் கோஷங்கள் எழுப்பி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கையில் பதாகைகளை ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பம்மல் தெற்கு பகுதி நிர்வாகிகள் காளீஸ்வரன், உமாசங்கர், பன்னீர்செல்வம், துரை இளங்கோவன், கவிதா, டில்லி வேந்தன், கந்தவேல், ரவிச்சந்திரன், மனோகர், மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் எல். பிரபு, மாநகர இளைஞரணி அமைப்பாளர் சத்யபிரபு, மகளிர் அணியினர் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
புரட்சியாளர் அம்பேத்கரை.
புரட்சியாளர் அம்பேத்கரை கண்டிப்போம், நிராகரிப்போம்.
புரட்சி பாஜக கள்ள கூட்டணியில் உள்ள விரட்டு அடிப்போம், விரட்டு அடிப்போம்.
கண்டிப்போம்.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
அம்பேத்கர் இழிவு செய்த
அம்பேத்கரை இழிவு செய்த அம்பேத்கரை இழிவு செய்த தளபதியின்
அம்பேத்கர் இழிவு செய்த பாசிச பாஜக கட்டளை ஏற்று ஆர்ப்பாட்டம்.
கட்டளை ஏற்று ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அண்ணல் அம்பேத்கர் இழிவு செய்த
அண்ணல் அம்பேத்கரை இழிவு செய்த
அண்ணல் அம்பேத்கர் இழிவு செய்த
அண்ணல் அம்பேத்கரை இழிவு செய்த அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
அமித்ஷாவை கண்டிக்கிறோம்.